ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் ஜேர்னியில் ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கர்நாடகா மாநிலத்தில் மேல்கோட்டுன்ற டிஸ்ட்ரிக்டில் தாங்க இந்த ராயகோபுரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரஜினி சாருடைய லிங்கா படத்தில் சுந்தர்ராஜன் அவர்கள் ஊர் பொதுமக்கள்லாம் கூட்டி டேம் விஷயமா பேசிகிட்டு இருப்பாரு. அந்த சீனுமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைங்க, 30 ஊருக்காரர்கிட்ட பேசி இருக்கிறேன்.
அடுத்தபடியாக பிரசாந்த் அவர்களுடைய திருடா திருடான்ற படத்தில் வில்லன் குரூப்பு பிரசாந்த் அவரையும் அனு அவரையும் இங்கே தான் கட்டி போட்டு பணம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அந்த சீனுமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
கட்ட கொத்த கொத்த வாங்கடா கொப்ப மவனுங்களா.
முரளி சார் மற்றும் மீனா அவர்கள் இணைந்து நடித்த போர்க்களம்ன்ற படத்தில் சிங்கிச்சான் சிங்கிச்சான் அப்படின்ற ஒரு பாடல் வருங்க. அந்த பாட்டிலுமே சில காட்சிகள் இந்த ராய கோபுரத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
சிங்குச்சா சிகப்பு கலரு சிங்குச்சா பச்சை கலரு சிங்கு.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய படங்கள் இங்கே எடுத்திருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கு கீழே ப்ளே பட்டனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.